அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆழ்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கிறேன். இந்த வழிபாடு என்பதை பற்றி சிந்தித்துக் கொண்டு வருகிறோம். அதுல இப்ப சமய வழிபாட்டுக்கு பார்த்தோம் ஓரளவு. இப்ப சுத்த சன்மார்க்க வழிபாடு அடுத்த படிநிலைக்கு வந்திருக்கோம். இந்த சுத்த சன்மார்க்க வழிபாடு, இந்த சமய வழிபாடு என்பது உருவ வழிபாடு, சடங்கு சம்பிரதாயங்கள் நிறைந்தது. இந்த சுத்த சன்மார்க்க வழிபாடு என்பது அருவ வழிபாடு. அருவ வழிபாடுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அருவத்துக்குள்ள மனசு நிற்காது, நிற்காது. இது ஐயாவே சொல்லியிருக்காங்க. அப்ப அருவத்துக்குள்ள மனசு நிற்காது என்றால் ஒரு உருவம் வேண்டும். ஆனால் அது உண்மையை பின்பற்றிய உருவமாக இருக்க வேண்டும். அதனாலதான் தீபத்தை வச்சாங்க. அது அரு உருவ வழிபாடு. அரு உருவம், அருவம் அல்ல, உருவமும் அல்ல, இவை இரண்டுக்கும் இடைப்பட்டது அரு உருவம். அதுதான் இந்த தீப வழிபாடு. அப்ப இறைவன் ஏன் தீப வழிபாட்டை வச்சாங்கன்னா, இறைவன் தீப முன்னிலையில் விளங்குகின்றபடியால் இந்த தீபத்தை இறைவனாக கொண்டு இறைவன் இந்த தீபத்தில் இறைவனை, இந்த தீப பாவனையில் இறைவனை ஆராதனை செய்யுங்கள். இதான் சரியான வழி. இந்த தீபத்தை இந்த தீப பாவனையில் இறைவனை வழிபாடு செய்யும். தீப பாவனை, அது பின்னால் அதை நான் விளக்கிறேன் எப்படி பாவனை. இப்ப அவர்கள்லாம் அந்த சாமியை பாவனையா வச்சு வழிபடுகிறார். ஒரு ஒன்றும் இல்லாத அந்த இறைவனுக்கு அந்த சிலையை தான் பாவனை, அவங்க சிலை பாவனை. இவர்களுக்கு இந்த தீபம் பாவனை. அப்ப இந்த தீப பாவனையில் வழிபாடு போகும் பொழுது தீப பாவனையிலே வழிபடலைன்னா அதுக்கப்புறம் வர்ற இப்ப தீபத்தை வழிபடுகிறார். இப்ப தீபம் என்பது ஓரளவுக்கு தீப முன்னிலையில் இறைவன் இருப்பதினாலே அந்த சிலை வழிபாட்டியை விட, அந்த உருவ வழிபாட்டை விட இந்த தீப வழிபாட்டுக்கு இது இறைவனுக்கு கொஞ்சம் நெருக்கமானது இல்லையா? ஆகையினாலே இதற்கு கூடுதலான பலன் கிடைக்கிறது. இப்ப வடலூருக்கு போய் நான் சாமி கும்பிடுறியா, ஜோதி கும்பிடுறியா அப்படிங்கிறதுல அங்கே போய் கும்பிட்டு கிடைக்கிற பலனை விட இங்கு கூடுதலான பலன்கள் கிடைக்கும், கிடைக்கிறது, கிடைக்கும், கிடைக்கிறது, கிடைத்துக் கொண்டிருக்கிறது.
அது உண்மைதான், அதுல மறுப்பே சொல்ல முடியாது. ஏன்னா அது முழுக்க பொய். அதுல மனசை ஒருமைப்படுத்தி இதையே சாமின்னு நினைச்சு கும்பிட்டு பலன் கிடைக்குதுன்னா, இறைவன் தீப பாவனையில் இருக்கணும். தீப பாவனையில்னா அந்த தீபம் என்பது கனலின் வெளிப்பாடு. தீபம் என்பது கனல், அதாவது சூட்டினுடைய வெளிப்பாடு. சூடு இல்லாம, அந்த கனல் இல்லாம தீபம் வராது, விளக்கு வராது, ஜோதி வராது. ஜோதி கனலிலிருந்து வருகின்ற வெளிப்பாடு. அப்ப இந்த கனலாகவும் ஜோதியான வெளிப்பாடாகவும் தான் இறைவன் எங்கும் நிறைந்து நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த இறைநிலை எங்கும் விளங்கி கொண்டிருக்கிறது. எப்படின்னா, இந்த கனலிலிருந்து தீபம் எப்படி விளங்குகிறதோ, எப்படி விளக்குகிறதோ, தீபம் விளங்கும் ஒண்ணு, தீபம் இருக்கிறது பார்க்க முடியுது ஒண்ணு, அது விளங்குறது, விளக்குறது. அந்த தீபத்தின் மூலம் மற்றவைகள் விளங்குகிறது, தெரிகிறது. இப்ப இருட்டா இருந்தா கூட இந்த தீபத்தின் மூலம் மற்றது தெரியுது இல்லையா? அது விளக்கு. அது விளங்கி கொண்டும் இருக்கிறது, விளக்கி கொண்டும் இருக்கிறது, எங்கும் நிகழ்ந்து கொண்டும் இருக்கிறது. அப்ப இதனுடைய மேற்பொருளை நான் பின்னால விரிவா சொல்றேன், எப்படி இந்த இறைநிலை இந்த தீப பாவனையில் விளங்கி கொண்டிருக்கிறது என்பது. அதனால இதை போய் வழிபடுறதுனால அவர்களுக்கு பலன் கிடைக்கிறது, அங்கே கிடைச்சதை விட. அதனால இந்த பலன், இதுவும் என்ன பலன் இங்க வேண்டாங்க, அதே இகலோக பலனை தான் வேண்டுகிறார். யாரும் பரலோக பலனை வேண்டல. இன்னும் சொல்ல போனா வள்ளலாரை வணங்குகிறார்கள். ஐயா வள்ளலாரை வணங்க சொல்ல, இதை காட்டி இதை வணங்குகடா சொல்றார். வள்ளலார் தீபமாகி விட்டார், அருட்சோதி ஆனேன் என்று அறையப்ப, அது வேற பிரச்சனை. அதனால இது அருட்சோதியை வணங்குகிறோம் என்று சொல்வதும் சரிதான். மேற்கொண்ட அடுத்த பதிவுக்கு போவோம்.